Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். ஃபைனலி jana nayagan திரைப்படம் ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பப்பட்டிருக்குங்க. ஏன்னா ஒரு நீண்ட நாள் போராட்டம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒம்பது. படம் வந்து திட்டமிட்டபடி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து முப்பதாவது நாள் கொண்டாட்டத்தில் வந்து ரசிகர்கள் இருந்திருப்பாங்க. ஜான் ஒன்பது ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டிய திரைப்படம், பட் சில காரணங்களால் ரிலீஸ் ஆகல. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனாங்க, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, திரும்ப ஹை கோர்ட்டு, இப்படி பல விஷயங்கள் மாறி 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 கடைசியாக படம் வருமா வராதா, எலெக்ஷனுக்கு முன்னாடி வருமா இல்லை வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வருமா, இப்படி பல கொஷின்ஸ் வந்து இந்த படத்தை சுற்றி போயிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் லாஸ்ட் வீக் வந்த தகவல் என்ன அப்படின்னா, விஜய் சார் சொன்னது வந்து படத்தை வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ்லாம் பண்ணாதீங்க, நம்ம வந்து கோர்ட் மூலமாகவே அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னதாகவும் வந்து தகவல் இருக்குது. அதே மாதிரி கேவிஎன் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கோடி நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோங்க, எங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், படம் வந்து திட்டமிட்டபடி எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகலை அப்படின்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் சாரை வந்து சமாதானப்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த ரிவைசிங் கமிட்டியை நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு, அது இன்னும் வித்ட்ரா பண்ணவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அது வந்து கோர்ட் இன்னும் எடுத்துக்கல, அவங்க எப்போ எடுத்துக்கிறாங்களோ அப்போ வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து போயிட்டு நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோங்க, நாங்கள் வந்து காம்ப்ரமைஸாக போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேபி அதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ ரிவைசிங் கமிட்டிக்கு போயிடுச்சு, உடனே படம் ரிலீஸ் ஆகிடுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பட் அந்த ரிவைசிங் கமிட்டியில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இப்போது சென்சார் க சென்சார் போர்டு வந்து ஒரு வேர்ஷனாக பார்த்துருக்காங்க, அதில் வந்து சில மியூட்ஸு சில கட்ஸு இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தான் வந்து இப்போ அங்கே போதா இல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆல்ரெடி வந்து படம் எப்படி எடுத்தாங்களோ அந்த வேர்ஷன் தான் வந்து அங்கே போதா அப்படின்றது தெரியல. ஒருவேளை ரிவைசிங் கமிட்டி ஃப்ரெஷ்ஷாக எடுத்த அந்த ஒரு படத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க சில மியூட்ஸு சில கட்ஸ் இதெல்லாம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு அதை எடிட் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த திரைப்படம் வந்து வெளியாகும். ஒருவேளை ஆல்ரெடி இவங்க சொன்ன கட்ஸு மியூட்ஸ் இதெல்லாம் பண்ணி இன்னொரு வருஷம் எடுத்துகிட்டு போக போகிறாங்களா அப்படின்றதும் வந்து தெரியல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்து ஓடிச்சுங்க, இந்த மாதிரி ஒரு இராணுவ அதிகாரி இந்த திரைப்படத்தை பார்க்க போறாரு. ஏன்னா இந்த திரைப்படத்தில் வந்து இராணுவம் சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து இருக்கு, குறிப்பாக வந்து சில சின்னங்களை வந்து பயன்படுத்தி இருக்காங்க, அது வந்து தப்பாக சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துச்சு. அதை வந்து ஒரு இராணுவ அதிகாரி பார்ப்பாரு, அவருக்கு ஓகேவா இருந்தால் நாங்கள் வந்து சென்சார் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சென்சார் தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அதிகாரி எப்போ படம் பார்க்க போறாரு? ஏன்னா அவர் வந்து நம்மள மாதிரி வந்து சாதாரண இதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கும். இராணுவத்தில் அவ்வளோ ஈஸியாலாம் வந்து ஒரு திரைப்படத்தை பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அதுக்கு நிறைய புரோட்டோகால் இருக்கு. ஸோ அதனால வந்து அவர் எப்படி வந்து இதுக்கு டைம் அலாட் பண்ணி வரப்போறாரு, மேபி அவரால் இது டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் ஆஸ் ஆஃப் now ரிவைசிங் கமிட்டிக்கு இந்த படம் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான உறுதியான தகவல்கள் இப்போ வந்து வெளியாயிருக்குங்க. சரி, ஓகே, இந்த ரிவைசிங் கமிட்டிக்கான ப்ராசஸ் முடியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா minimum seven days to maximum ten days, இந்த ஏழுலேருந்து பத்து நாளைக்குள்ள இந்த சர்டிஃபிகேட் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அங்கே ஏதாச்சும் போய் ஆர்கியூ பண்ணுவாங்களா, இந்த இதை கட்ஸ் கொடுக்காதீங்க, இதை மியூட் கொடுக்காதீங்க, எடுக்க முடியாது அப்படின்னு வந்து ஹெச் வினோத் ஏதாவது ஆர்கியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை. சென்சார் என்ன சொல்லுதோ அதை வந்து கேட்டு வரக்கூடிய ஒரே வழிதான் இப்போ கேவிஎனுக்கு இருக்குது அப்படின்றதுனால மேபி ஒரு சில இடங்கள்ல அதாவது ரொம்ப இதை கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட்டாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த ஆர்குமெண்ட்டும் அங்கே நடக்க போகிறது கிடையாது. அவங்க என்ன கட்ஸ் அண்ட் மியூட்ஸ் வந்து சொல்கிறாங்களோ அதை கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஓகேங்க, அடுத்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எப்போ வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வந்து மூணு டேட்ஸ் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒன்பதாம் தேதி தான். ஒரு நாள் நாளைக்கே கூட அந்த படத்துக்கான சர்டிஃபிகேட் கொடுக்கப்படலாம், இல்லை வந்து இந்த வாரத்தில் எப்போனாலும் கொடுக்கப்படலாம். ஒருவேளை வெனஸ்டேக்கு முன்னாடி கொடுத்தாங்க அப்படின்னா பிப்ரவரி தேர்ட்டீன் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒருவேளை அது மிஸ் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி இல்லது டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த மூணு டேட்டில் ஒரு நாளில் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது அப்படின்றது உறுதி. ஏன்னா வந்து பிப்ரவரி எண்டில் எலெக்ஷன் தொடர்பான அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுல வந்து ப்ரொடக்ஷன் சைட் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ரஜினி சார் சொல்கிற மாதிரி தான், இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து கேவிஎன் சைடு ஒரு பக்கம் வந்து இருக்காங்க. சரி, இந்த டீசர் வந்துச்சு, அதன் பிறகு வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கான விஷயங்கள்லாம் வந்து வந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம். அதன் பிறகு படம் தொடர்பான எந்த ஒரு விஷயமே வரலையேப்பா. அட்லீஸ்ட் வந்து எல்லா எந்த படம் வந்து ரிலீஸ் ஆனாலும் அந்த படம் சம்மந்தப்பட்டவங்க வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க, அந்த டிரெக்டரோ அதில் நடித்தவங்களோ அந்த மாதிரியான இன்டர்வியூஸ் வந்து கொடுப்பாங்க. சில ஹீரோஸுமே வந்து இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க. பட் அந்த மாதிரி ஜனநாயகனுக்கு எதுவுமே நடக்கல. விஜய் சார் இன்டர்வியூ கொடுக்க மாட்டார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஹெச் வினோத்தோ இல்லை வந்து அந்த படத்தில் நடித்த பூஜா ஹெக்டே இல்லை மற்றவங்க யாருமே வந்து இன்டர்வியூ கொடுக்கலையேப்பா. ஒருவேளை சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்களோ, ஓவர் ஹைப் பண்ண வேணாம், இது வந்து நார்மலாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸும் நமக்கு வந்து எழுது. மேபி ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ, ஒரு டீம் இன்டர்வியூ மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. இது எல்லாமே வந்து படத்துடைய ரிலீஸ் டேட் சொன்னதுக்கு பிறகுதான். ஆனால் அந்த ரிலீஸ் டேட் சொல்லும் போதே வந்து என்ன அப்படின்னா ஒரு சின்ன டீசர், ஒரு கிளிம்ஸு, இல்லை வந்து அந்த ராவண மாவண்டா பாட்டு, அந்த ஆல்பத்துலேயே வந்து அதிகம் பேசப்பட்ட பாட்டு வந்து ராவண மாவண்டா தான். அதில் வந்து ஒரு சில கிளிம்ஸு அந்த மாதிரி வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து ரிலீஸ் டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. ஸோ இதுதான் இப்போ jana nayagan குறித்தான அப்டேட். இன்னும் இதை பற்றின அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த டேட்டில் படம் ரிலீஸ் ஆனால் சூப்பராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். And thank you.